நரகத்திலிருந்து கடைசியாக வெளியே வரக்கூடிய மனிதர் யார் இவர் நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேறக்கூடிய ஒரு பாவங்கள் அதிகமாக செய்த காரணத்தால் ஈமான் கடுகளவு இருக்கும் நரகத்தில் கலப்பார் எல்லா விடத்திலே கேட்பார் யா இங்க பாரடா ரப்பே சுத்தி காசிர்கள் என்ன போய் இங்க ரப்பே நரகத்துடைய கரைக்கு என்னை கொண்டு போயிரத்துடைய கரைக்கு என்ன கொண்டு போயிர சொல்லுவாள் அடியா நீ இதற்கு மேல் என்னிடத்துல எதுவும் கேட்க கூடாது கொடுத்துட்டா இதுக்கு மேல என்னிடத்துல எதையும் நீ கேட்டுற கூடாது கேட்கவே மாட்டேன் அவங்ககிட்ட எதுக்கு மேல அல்ல கொண்டு வைப்பா அது என்ன வேதனை நரகத்துடைய விளிம்பு என்ன சாதாரணமானதா யோசித்து பாருங்கள் அடுத்த எல்லாவிடத்தில் சில ஆண்டுகள் கழியும் ஆண்டுகள் கழியும் யாருல நரகத்துக்கு கொஞ்சம் வந்துட்ட வெளியே கொண்டு போய் வச்சுற என்ன என்ன வெளியே கொண்டு போய் வச்சுற நல்லா கேட்பான அடியா நீ எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னீங்க இனிமே எதுவுமே கேட்க மாட்டேன் இனிமே மனிதன் தானே அதானம் செய்வான் பாவத்தை மன்னிப்பு இனிமே செய்யவே மாட்டான் எதுவுமே அதற்கு பிறகு அவனுடைய முன்னால் ஒரு மரம் தோன்றும் நிழல் தரக்கூடிய ஒரு மரம் கவனங்க அடுத்த அல்லாட்ட கேட்பான் சில ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாம் மரம் நல்லா இருக்கு நிழல்ல இவ்வளவு காலம் கஷ்டத்துல வாடி இருக்கு அந்த நிழல கொஞ்ச நாள் ஓய்வெடுத்துறேங்க நல்லா சொல்லுவான் எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லி எல்லாம் இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன் அடுத்து ஒரு மரம் அந்த ஆண்டுகள் அந்த மரத்துல களையும் அடுத்து ஒரு மரம் அந்த மரம் இதை விட நல்லா இருக்கே எல்லாம் அங்க போயிடுறேன் நல்லா சொல்லுவான் கேட்க மாட்டேன்னு சொல்லி எல்லாம் இதுக்கு மேல எதையும் கேட்க மாட்டேன் அல்ல சரி போயிருப்பா எண்ணியத்துக்குரியவர்களே இங்க ரெண்டு விஷயம் கவனிக்கணும் மரத்தை தோற்றுவித்தவன் யார் இந்த மரத்தை தோற்றுவித்தவன் யார் அதுவாக தோன்றியதா தோற்றுவிக்கிறான் அவனை பிடிக்கலாம் முடியாது வாக்கு கொடுத்து என்னெல்லாம் விரும்புகிறான் இவன் சொர்க்கத்தில் நுழைந்து விடட்டும் நுழைந்து விடட்டும் இவன்

எல்லாம் மூடி இருக்கும் அவனுக்கு இடமே இருக்காது வருவான் உள்ள சொன்ன போன ஆனா இடமே இல்லையா இடம் இல்லையா எங்கேயுமே எல்லாம் அவரவருக்கு சொந்தமாயிடுச்சியா சொந்தமாயிடுச்சே அல்லாஹ் தமன்னா ஆசைவை அடியானே தமன்னா ஆசைவை அடியான தமன்னா ஆசைவை அடியானே தமன் நான் ஆசைவை அடியானே அத்தனை முறை

பத்து மடங்கு பெரிய உலகம் உனக்கு இருக்கிறது அவங்க நின்று சட்டினி தானுச்சு யா லா என்ன நீ கேலி சரியா என்ன கேட்குறா சுஃபார்ல்ல ஏல்லாம் என்னன்னு கேலி சரியா இருந்தால் நீன்னு உள்ளே போகிற ஒன்றுமே இல்லை சரி ஏதாவது ஓடத்தில் குல் பண்ண அஞ்சு முறை ஆசை வைக்க சொன்னா ஆசை வச்சார் அதையும் கொடுப்பியாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் நீ கொடுப்ப ஆனா பூமிய மாதிரி பத்து மடங்கு எனக்கா ஏன் ஒருத்தனுக்கா அனல் மல்லிக் அனல் மல்லிக் நான் அரசர் நாடு எதை செய்வேன் செல் கேலி செய்வது என்னுடைய குணம் அல்ல உள்ள போவான் உள்ள போவான் ஒரு சின்ன வீடு வாசல் சின்னதா இருக்கும் அவ்வளவு காலம் நிறக்கத்தில் வெந்து கஷ்டப்பட்டு சுர்க்கத்தில் நுழைஞ்சு வீட்டை துறப்பான் ரெண்டு ஹௌர்லின் பெண் ரெண்டு என் பெண் அலம் உங்களுக்காக என்னை படைத்த எனக்காக உங்களை படைத்த அல்லாவிற்கே எல்லா புகழும் ஹவுர்லின் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை இல்லகார் அவ்வளவு கஷ்டப்பட்டு வர்றான் நோண்டி நுங்கெடுத்து வரப்படுது

யாரு சுருக்கத்துல கடைசியான அனுடைய கூடியவன் கடைசி தரப்பு மனுக்கு சொர்க்கத்துல பத்து மடங்கு பூமியை விட பெரிய உலகம் இவன் சொல்லுவான் எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே கொடுத்ததை போன்று யாருக்குமே கொடுக்க எவ்வளவு உள்ளத்தில் ஆசைகள் அன்புகள் பாசம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டு ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் எல்லா இந்த பூமியில் நீ எப்படி என்னை எப்படி வேண்டுமானாலும் வாழ வைத்து இருக்கலாம் ஆனால் மருமைகளை அந்த சொர்க்கத்தை இழக்க வைத்து என்னை ஆக்கி ஆக்கிவிடாதே யார் அந்த சொர்க்கத்தில் நுழைகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று நீ கூறியிருக்கிறாய் அந்த வெற்றியாளர்களாக என்னை நீ ஆக்கு என்று நம்முடைய தன்மைகளையும் குணங்களையும் செயல்பாடுகளையும் ஐவாதத்துகளையும் மாற்றி சொர்க்கவாதிகளாக நாம் நம்மை மாற்றி